First archaeological survey of India, அதாவது இந்திய தொல்லியல் துறை, இவங்க தான் இந்த அகழ்வாராய்ச்சி பணிகளை மேற்கொள்றது, அகழ்வாராய்ச்சிக்குள்ள பில்டிங்ஸை பாதுகாக்கிற வேலையெல்லாம் யார் பண்ணுவாங்க அப்படின்னா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா தான் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து எப்போ ஃபர்ஸ்ட் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னா 1861 அலெக்சாண்டர் கன்னிங்காம். ஸோ இவரோட உதவினால தான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த ASI archaeological survey of India வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இதோட தலைமையகம் ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில இருக்குது. ஸோ இவங்களோட முக்கியமான வேலை என்னன்னா அந்த கட்டடங்களை இந்த சமவெளி பகுதிகளில் அகழ்வாராய்ச்சிகளை நடத்தி அதை வந்து பாதுகாக்கிறது தான் இந்த ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவோட முக்கியமான வேலை. ஓகே, முதல்ல பார்த்தோமா ஜான் மார்ஷல் வந்து ஹரப்பா மொஹஞ்சதாரோவை பார்த்தாங்க, கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதுக்கு வந்து நடுவில் சின்ன பானை ஓடுகளை வித்தியாசம் இருக்குது, பட் ரெண்டுமே பெரிய நகரம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து என்ன சொல்றாருன்னா ஹரப்பா நாகரிகம் வந்து மொஹஞ்சதாரோவோட பழமையானது அப்படிங்கிறத வந்து ஃபைனலாக வந்து ஜான் மார்ஷல் வந்து சொல்றாரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா கால வரையறை, இது இந்த சிந்து சமவெளி நாகரிகம் எங்க இருக்கு அப்படின்னா தெற்கு ஏசியால இருக்குன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கால பகுதினா வெண்கல காலம். வெண்கல காலம்னா வெண்கல உலோகத்தை பயன்படுத்திய மக்கள் வாழ்ந்த காலம்தான் வெண்கல காலம். ஸோ வந்து இதோட டைம் பீரியட் பார்த்தோம் அப்படின்னா 3300 to 1900 கிமு, கிறிஸ்து பிறப்பதற்கு முன். நெக்ஸ்ட் இவங்க யூஸ் பண்ண மெத்தட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை, அதாவது கார்பன் 14 அப்படிங்கிறத யூஸ் பண்ணி தான் அதோட வயதை கண்டுபிடிப்பாங்க. எப்படின்னா அந்த பொருட்கள்ல எந்த அளவு கார்பன் கம்மியாக இருக்கு அப்படிங்கிறத வச்சு கனெக்ட் பண்ற ஒரு மெத்தட் தான் கார்பன் 14. நெக்ஸ்ட் இதோட பரப்பு பார்த்தோம் அப்படின்னா 13 லட்சம் சதுர கிலோமீட்டர், 6 பெரிய நகரம் இருக்கு. அதே மாதிரி கிராமம் பார்த்தோம்னா 200க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கிறதா சொல்றாங்க.